vvvision நேயர்கள் அனைவருக்கும் வெங்கடேசன் பத்தின் அன்பு வணக்கம். ஸோ விடாமுயற்சி, அந்த விடாமுயற்சியில் ஒரு போஸ்ட் ஒன்று பார்த்தேன். ஆரவ். அந்த ஆரவ் யாருன்னா பிக் பாஸ் பார்த்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் இன்றைக்கி அஜித்னால அந்த ஆரவ் பட்டி தொட்டி எங்கும் பரபரப்பாக பேசப்பட்டுருக்கார். ஸோ அந்த ஸ்டில்லில் பார்த்தீங்கன்னா தல அஜித்தோடைய ஒரு சில் அவுட் ஸ்டில் மட்டும் இருக்குது. அது லைட்டாக இருக்கும், ஒரு லைனிங் ட்ராயிங் மாதிரி. அது பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு காரில் இருந்து ஆரவ் இந்த டோரை திறந்துட்டு இறங்குறது மாதிரி ஒரு ஷாட், பியூட்டிஃபுல்லான ஒரு ஸ்டில். இது அஜித்தோட பெரிய மனசை காட்டுது. இந்த போஸ்டரை பார்த்தோன்னே எனக்கு ஒரு பழைய சம்பவம் ஞாபகத்துக்கு வருது. 1997 உருவான ஒரு படம், ஜேடி ஜெரின்னு ஒரு டைரக்டர். ஸோ அவங்க பாம்பேயில் வந்து விளம்பர படம் பண்ணுறவங்க, ஒரு பெரிய டைரக்டர்ஸ். அவங்க ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்கிரிப்டுக்கு அஜித் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு அவங்க மைண்ட் செட் ஆகி அஜித் கிட்ட கதை சொல்ல வர்றாங்க. அஜித் கேட்டோன்னே அது நல்லா ஒரு ஹிந்தி படம் மேக்கிங் ஸ்டைலில் இருக்குன்னு சொல்லி கதை கேட்டோன்னே அஜித் பண்ணலான்னு சொல்லிட்டார். ஸோ அதில் வந்து டபுள் ஹீரோ சப்ஜெக்ட் அது. இப்போது அஜித் ஓகே ஆயிடுச்சு. ஸோ படம் தயாரிக்கிற பேனர் யாருன்னு டிசைட் பண்ணும்போது அமிதாப் பச்சன் கிட்ட அவங்க ஜேடி ஜெரி டைரக்டர்ஸ் லிங்க் உள்ளவங்க அமிதாப் கிட்ட போய் இந்த கதையை சொல்லி பண்ணும்போது அஜித் ஓகேன்ட்டார்னு அமிதாப் ரொம்ப சந்தோஷப்பட்டு என்னுடைய ஏபிசி ஃபிலிம் கார்பரேஷனில் படம் தயாரிங்க, அஜித் ஓகேனா எனக்கு 100% ஓகே, என்னுடைய ஃபஸ்ட்டு படமே ஒரு நல்ல ஹீரோவோட உள்ளே வரணும், எனக்கு இந்த படம் பேசப்படணும் அப்படின்னு அமிதாப் சொல்லி அவருடைய பேனரில் உருவானது தான் அந்த Ullaasam படம். இந்த Ullaasam படத்தில் அஜித் ஓகேன்னு சொன்னதுக்கப்புறம் இந்த ரெண்டு ஹீரோ மேட்ரு வருது. அது ஜேடி ஜெரி ரொம்ப யோசித்தாங்க. ஏன்னா இன்னொரு ஹீரோக்கு ஒரு சாங்கெல்லாம் வேறு இருக்குது. அஜித் விரும்புகிற ஒரு பொண்ணை வந்து அந்த கேரக்டர் விரும்புவாங்க. இப்போ அஜித் எப்படி சொல்கிறதுன்னு யோசிச்சுட்டு, சார் டபுள் ஹீரோனால இன்னொரு ஹீரோ அப்படிங்கும்போது அஜித் யார் அப்படின்னு, vikram என்ன ஏங்க அருமையான ஆர்டிஸ்ட்டுங்க அவரு, எதுக்குங்க ரொம்ப யோசித்தீங்க நீங்கள் அப்படின்னு அஜித் சொல்லி இதை விக்ரமே கமிட் பண்ணுங்க நீங்கள், அவர் தான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அஜித் வந்து அடித்து சொன்னோன்னே ஜேடி ஜெரி அதை எதிர்பார்க்கல. ஆனால் யோசித்து சொல்லி அஜித் என்ன சொல்லுவோம்னு நினச்சோம்னா சொன்ன உடனே அவர் வந்து 100% வந்து அக்செப்ட் பண்ணிட்டாரே, நல்ல ஆக்டர்னு சொல்கிறாங்க போது ரொம்ப ஹாப்பியாக உங்களுக்கு அவங்க ஜேடி ஜெரிக்குடைய அந்த சுமையை ரொம்ப குறைஞ்சது வேறு ஆயிடுச்சு அவங்களுக்கு. ஸோ படம் உருவாகுது. அன்னைக்கு vikram வந்து ஒரு 6-7 படம் வந்து ஹீரோவை நடிச்சிட்டார். ஆனால் பெரிய லெவலில் வந்து அவர் பேசப்படல. இதுதான் ஒரு பெரிய பிரேக். அது வரைக்கும் அவர் ஆயிரங்களில் சம்பளம் வாங்கிட்டு இருந்தார். அஜித் சொன்ன ஒரே ஒரு காரணத்துக்காக அந்த படம் கமிட் பண்ணாங்க. லட்சங்களில் சம்பளம் தரப்பட்டது. vikram ரொம்ப ஹாப்பி, லட்சங்களில் சம்பளம் வாங்குறாரு ஃபஸ்ட் டைம். அஜித்துக்கு ரொம்ப என்ன சொல்கிறேன்னு அவருக்கு தெரியல. அஜித் வந்து விக்ரமை தட்டி கொடுத்து அருமையான கதை அப்படின்னு சொல்லி பண்ண சொன்னார். ஆனால் அஜித் வந்து மனசு வச்சுருந்தால் ஸோ vikram ஒரு ஹீரோ, ஆனால் 7-8 படம் பண்ணிட்டார். எதுக்கு அவர் தேவையில்லை, ஒரு புதுமுகங்களை போடுங்கன்னு சொல்லி அந்த கேரக்டர் டம்மியாக்கி இவர் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கலாம். ஆனால் அஜித் அதை பண்ணலை. காரணம், இந்த கதைக்கு எது தேவையோ அதை பண்ணணும் அப்படின்னு அந்த vikram கமிட் பண்ண சொன்னார். ஸோ அந்த vikram வந்து ஆவரேஜ் அந்த ஒரு ஹீரோ அஜித்னால அன்றைக்கி ரொம்ப பேசப்பட்டார். படமும் ஹிட்டு, பாட்டுக்காகவே ஒன்று படங்கள் அது. அஜித்னால விக்ரமுக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்க்கை வந்தது அந்த படத்தின் மூலம். இதில் வந்து அஜித்துடைய ஜேடி ஜெரிக்கிட்ட சொன்ன இன்னொரு விஷயம் என்னென்னா, எனக்கு என்ன இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்களோ அதை விக்ரமுக்கு கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி அந்த கேரக்டரை ஸ்பாயில் பண்ணிடக்கூடாது. டபுள் ஹீரோனாலும் அவரும் பேசப்படணும். அவருக்கு என்ன தேவை, பாட்டு இருக்கா பாட்டு கொடுங்க, சண்டை இருக்கா சண்டை காட்சி கொடுங்கனார். அதே மாதிரி படத்தில் பார்த்தீங்கன்னா விக்ரமுக்கு ஒரு அழகான ஒரு டூயட் சாங் இருக்கும், ஃபைட் இருக்கும். இது அஜித் வந்து சொன்னதுனாலன்னு இல்லை, அந்த கதைக்கு தேவை அப்படிங்கும்போது அஜித் அதில் வந்து இன்னும் நல்லா பண்ணுங்கன்னு சொன்னார். ஜேடி ஜெரி வந்து ரொம்ப ஹாப்பியாகி விக்ரமுக்கு வெயிட்டான ரோல் கொடுத்தாங்க. பார்த்தீங்கன்னா அஜித்தும் விக்ரமும் ரயில்வே ட்ராக் மாதிரி ஈவனாக போயிட்டுருக்கும். ஸோ அஜித்துடைய மனசை வந்து எந்தளவுக்கு காட்டுதுங்கிறதுக்காக இந்த சம்பவத்தை சொன்னேன். விக்ரமுக்கு ஒரு மிகப்பெரிய வாழ்க்கையை கொடுத்தார் அஜித். விக்ரமுக்கு ஒரு மிகப்பெரிய லைஃப் கொடுத்த அஜித் தன்னுடைய Yennai Arindhaal படத்தின் மூலமாக arun vijayக்கு ஒரு மிகப்பெரிய பாதையை போட்டு கொடுத்துருக்காரு. அதுக்கு முன்னாடி வந்து arun vijay நிறையா படங்களில் ஹீரோவாகவும் அவரும் பண்ணியிருக்காரு. arun vijayனா யாருன்னு பெரிய பேசப்படல. அவருடைய அப்பா வந்து விஜயகுமார் அப்படின்னா கூட அந்த பேக்ரவுண்டில் அவர் வந்தால் கூட பெரிய அளவில் சைன் பண்ண முடியல அவர்னால ஹீரோவாக. பெரிய பிரேக்கில் இருந்த arun vijay என்னடா இது பெரிய ஆளை வர முடியல செய்ய முடியலன்னு ஒரு இது விஜயகுமார் ட்ரை பண்ணார், முடியல. பட் திடீர்னு ஒரு வாய்ப்பு, அதை அஜித்துக்கிட்ட போனோன்னா அஜித் வந்து arun vijayயை கமிட் பண்ணுங்கன்னு சொல்கிறார். ஒரு வில்லன் கேரக்டர், அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஈக்குவல் இந்த ஹீரோக்குள்ள கேரக்டர் மாதிரியே தான் இருக்கும். பட் அவர் சாங்கை கொடுத்தாரு, ரெண்டு பேருக்கு ஈக்குவல் ஃபைட்டை கொடுத்தாரு. arun vijayயை வந்து எதிர்பார்க்காத லைஃப்பை கிரியேட் பண்ணி கொடுத்துட்டார் வந்து அஜித். அஜித்துடைய அந்த மனசுக்கு நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிகிட்டே இருக்கலாம், ஆனால் அவ்வளோ டைம் பத்தாது நம்ம சொல்ல போனோம்னா. விக்ரமுக்கு ஒரு பெரிய பிரேக் கொடுத்தார். அதுக்கடுத்து arun vijay கொடுத்தார். இன்றைக்கி arun vijay வந்து ஏகப்பட்ட படங்களுக்கு வந்து அவர் நிறையா படங்கள் ஹீரோ பண்ணிகிட்ருக்காரு. சம்பளமும் கிட்டத்தட்ட 8 கோடிக்கு மேலே வாங்குற அளவுக்கு இன்றைக்கி போயிட்டார். அதுக்கு காரணம் வந்து நம்ம அஜித் சொல்கிறதுல வந்து தப்பே கிடையாது. அது arun vijay கூட வந்து அவர் ஸ்ரீராம் ஜெயர் எழுதுறாரோ இல்லையோ, அஜித் அஜித் கூட எழுதலாம் அவர் கண்டிப்பாக. அப்படியே ஒரு பெரிய பிரேக் கொடுத்துருக்காரு அஜித். ஸோ vikram arun vijay கொடுத்தது மாதிரி இன்னைக்கு ஆரவ்ன்ற ஒருத்தர் கொடுக்குறார். ஆரவ் வந்து யாருன்னு தெரியாத ஒரு முகமாக இருந்தால் கூட vidaa muyarchi இந்த ஒரே ஒரு போஸ்டரில் வந்து பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு ஆர்டிஸ்டாக அவர் இருக்கார். ஸோ அவருக்கு என்ன இவ்வளோ இம்பார்ட்டன்ட் இருக்கும், என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பை கிரியேட் பண்ணிட்டாரு அஜித்.
ஸோ ஆரவ் நாளைக்கு இதே மாதிரியே வந்து vikram மாதிரியும் arun vijay மாதிரியும் நாளைக்கு மிகப்பெரிய வந்து ஹீரோவாக உருவாகி பல கோடிகளை சம்பாதிக்கிறதுக்கு அஜித் போட்டு கொடுத்த ஒரு பாதையாக இதை கண்டிப்பாக வந்து எடுத்துக்கலாம்னு தான் நினைக்கிறேன். என்னோட நடிப்பவர்களுக்கு வந்து சந்தோஷப்படுத்தி பார்க்கணும், அவர்களுக்கு ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுல அஜித்தோடைய மனசு வந்து வேறு யாருக்குமே வராதுன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா அஜித் வந்து அந்தளவுக்கு கஷ்டப்பட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்தவர். அவருடைய அந்த ஹீரோவுடைய ஜேர்னி இருக்கு இல்லைங்களா, அது ரொம்ப ரொம்ப ட்ராஜடியான ஜேர்னி. அது ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தார். தன்னுடைய சொந்த முயற்சியில் சுய உழைப்பில் வந்தவர் அவர். அது அப்படியே ட்ராக் வந்தனால தான் அடுத்தவங்களுடைய உழைப்பும் மரியாதையும் அவருக்கு தெரிய வருது. அது நாளைக்கு யாரோ மிகப்பெரிய ஹீரோவாக கூட உருவாகலாம். அதுக்கு வழி வந்து இந்த விடாமுயற்சியை வந்து அஜித் போட்டு கொடுத்துருக்கான்னு தான் நம்ம வந்து அது பார்க்க தோணுது செல்லை பார்த்த உடனே. ரெண்டாவது இன்னொரு விஷயத்தை கூட நம்ம சொல்லலாம். பட்டங்களுக்காக இன்றைக்கி நிறையா விஷயங்கள் பரபரப்பாக பேசப்பட்ட சமயத்தில் அஜித் தனக்கு கொடுத்த பட்டத்தை கூட வேணான்னு தூக்கி போட்டவர். ஸோ காதல் மன்னன் அதெல்லாம் வேண்டாங்க எனக்கு அப்படின்னாரு. அல்டிமேட் ஸ்டார் அதுவும் வேணாம், பட்டங்களே எனக்கு வேணாம், மக்கள் மனது தான் எனக்கு வந்து நிரந்தரமான ஒரு இடம், அது அவங்களுடைய மனசு தான் எனக்கு போதும் அப்படின்னு சொன்னார். ரசிகர்கள் தான் எனக்கு மகுடம் மாதிரி, அவங்க தான் மணிமுகுடம் அப்படின்னு மாதிரி அந்த விஷயத்தை சொன்னார். தலை அப்படிங்கிற ஒரு விஷயம் ரசிகர்களால் போற்றப்படுற ஒரு விஷயம் மாதிரி, அது கூட அவர் வந்து விரும்பல. அதை எனக்கு எதுவும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்ற ஒரு விஷயத்தில் போய் தன்னுடைய படங்களை மக்கள் பார்க்கணும், ஸோ ரசிகர்கள் பார்க்கணும், ரசிகர்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நல்ல விஷயங்களை வந்து சொல்லணும் அப்படின்னு அவருடைய கருத்துக்களாக இருக்குது. இந்த தீபாவளிக்கு vidaa muyarchi படத்தை எப்படியாவது கொண்டு வந்து ரசிகர்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி அஜித் வந்து ராத்திரி பகலும் ரொம்ப கஷ்டப்பட்டு நடிச்சிட்டு இருக்கார். பகலில் vidaa muyarchi shooting, செகண்ட் ஷிஃப்டாக ராத்திரியில் வந்து குட் பேட் அக்லி. ஸோ ராத்திரி அவர் தூங்குற நேரமாக பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணி நேரம் தான் அதிகபட்சம் தூங்குறார். மார்னிங் எந்திரிச்சா அந்த காரில் கொஞ்சம் நேரம் இந்த தூக்கம் ட்ராவல் ஆகுது. ஸோ இப்படி வந்து கஷ்டப்பட்டு தன்னுடைய ரசிகர்களுக்கு எப்படியா அந்த படத்தை கொடுத்தே ஆகணும் தீபாவளிக்கு அப்படிங்கிற ஒரே எண்ணத்தோடு அவர் பண்ணிகிட்டு இருக்கார். அந்த தயாரிப்பு நிறுவனம் லைக்கா கூட தீபாவளிக்கு இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணணுன்ற ஒரு இதில் அஜித்தும் லைக்கா நிறுவனமும் இணைஞ்சு ஸோ டைரக்டர்கிட்ட சொல்லி தீபாவளி ரிலீஸ் பண்ணி ஆகணும்னு சொல்லி ஸோ ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட படம் வந்து நிறைவு கட்டத்தை வந்துருச்சு. ஸோ ரசிகர்களுக்கு இந்த வருஷம் தீபாவளி வந்து அஜித்தோட vidaa muyarchi அதிரி புதிரியாக இருக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. படம் தீபாவளிக்கு கன்ஃபார்மாக வர்றதுக்கு 100% வாய்ப்பு இருக்குது.